நம்ம வீடியோக்குள் போக முன்னாடி ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை நாளில் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
என்ன தொட்டிலாடகளை எப்படி நான் வாரேன்டா. என்னால ஓட முடியாது பேராண்டி, ஆனாலும் வயசாச்சு பேராண்டி, நடந்தோன பிடிக்கண்டா.
நீ என்னை ஊந்து பிடிச்சாலும் பறந்து பிடிச்சாலும் நடந்து பிடிச்சாலும் ஒன்றும் பிடிக்க முடியாது கிழவி, பிடிக்க முடியாது.
இல்லடா, அவ்வளோ பாஸ்டா ஓடாதடா, நடக்க கால் வலிக்குதுடா.
கிழவி பிடிப்ப எப்படி கிழவி, எப்படி கிழவி என்ன பிடிப்ப, உன்னால் என்ன பிடிக்க முடியாதே. எப்படி கிழவி ஆ படியில் யாருன்னு எப்படி உன்னால் கிட்ட வந்தாலும் பிடிக்க முடியாது. நான் சின்ன இலை கிழவி, நீ கிட்ட வந்தாலும் உன்னால் என்ன பிடிக்க முடியாது. நடந்து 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 கால் வலிக்கும் உனக்கு. கொஞ்சம் பேர் ரெஸ்ட் கிழவி.
நான் ரெஸ்டோன்னு இருக்க மாட்டேன்டா, உன்னை பிடிச்சண்டாமல நான் ரெஸ்ட் இருப்பேன். நில்லுடா நில்லுடா, உன்னை பிடிக்க போறேன்டா. நில்லுடா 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 நில்லுடா.
நில்லுடா நில்லுடா சொல்லிட்டு இருக்கா. சளி சளி என்ன பிடிக்கவே இல்லை பார்த்தீங்க மக்களே. இதான் ஒரு கலவை என்ன பிடிக்கவே இல்லை மக்களே. மக்களே அடுத்தது என்று சொல்ல ஒரு சந்திக்கலாம். பாய் மக்களே.